ஈடுபடுத்தி சொல்கிறான் என்று சொன்னால் அது தாய் குலத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான். என்னங்க, ஒரு தாயினுடைய பாசம் இருக்கிறது, தன் பிள்ளைக்கு வைத்திருக்கக்கூடிய பாசம் இருக்கிறது, இந்த பாசத்தை விட 70 மடங்கு நான் உங்களின் மீது பாசம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ ஒரு தாய் தன் பிள்ளை மேல வைக்கிறாங்கல்ல, ஒண்ணும் இல்லை, ஒரு நாய் ஒரு குட்டியின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம், அதையோட பாசம். அதே ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம் எப்படிப்பட்ட பாசம், அந்த பாசத்தை விட 70 மடங்கு நான் உங்களின் மீது பாசம் வைத்திருக்கிறேன் என்பதை அல்லாஹ் சொல்றான். தாய் குலம் வந்து சிறந்த ஒரு தருணத்தில் இருக்கிறாங்க. அந்த தருணத்துல நம்ம இருக்கிறோம். இந்த வார்த்தை லா ஷரீக லக லப்பைக், யா அல்லாஹ் உனக்கு எந்த ஒரு ஈடு இணையும் கிடையாது. இன்னல் ஹம்த, புகழ் இருக்கிறது. இந்த உலகத்துல எவ்வளோ விதமான புகழ் இருக்குது, எத்தனையோ விதமான புகழ் இருக்குது, யாரை யாரையோ எவ்வளவோ புகழ்றோம், அல்லாஹ்வை புகழணும். ஏன்னா எல்லாவற்றையும் செய்து முடிப்பவன், எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்பவன், எல்லாவற்றையும் செய்து முடித்தவன் அவன்தான். இன்னல் ஹம்த வன் நிஅமத, அருள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நிஅமத் இருக்கிறது. லக்கவல் முல்க், அவனுக்கு என்னங்க ஆட்சி அதிகாரம் எல்லாமே. இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஃபிரௌனா இருந்தாலும் சரி, அன ரப்புக்கும் அலா என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனா இருந்தாலும் சரி, முந்தைய காலத்துல இன்னும் அவனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா எகிப்துல.